TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றிக் கழகம் தொடக்கத்தில் புத்தம் புதிய கட்சியாக இளைஞர்களை இருக்கக்கூடிய புத்தம் புதிய ரத்தம் இருக்கக்கூடிய பல லட்சம் இளைஞர்களை இளையோர்களை முன்னெடுத்துச் செல்லக்கூடிய புதிய கட்சியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் கூட என் தம்பி விஜய் வர்றாரு, எனவே இந்த திராவிட கட்சிகள் கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக அவர்கள் அதிகமாக வளர்ந்திருக்கிறார்கள், தமிழ்நாடு வளர்ந்ததை விட திராவிட கட்சி தலைவர்கள் அவர்கள் அதிக அளவில் பல மடங்கு வருமானத்திலும் பொருளாதாரத்திலும் வளர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி இவற்றையெல்லாம் இருந்து இந்த இந்த கொள்ளை வணிகத்தை மையமாக கொண்டிருக்கக்கூடியவர்கள் வாக்குகளுக்கு பணம் கொடுத்து வாக்குகளை பெற்று அதன் மூலமாக பல கோடி பல லட்சம் கோடி ஈட்டக்கூடிய இவர்களிடமிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும், இதற்கு விஜய் போன்ற இளையோர்கள் முன்வர வேண்டும், வருவார்கள் என நம்பிக்கையோடு இருந்த சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது விஜய் கட்சியினுடைய தொடக்க நிகழ்வு. அவர் தனது கொள்கை தலைவராக திராவிடம் ஒரு கண், அதே போல தமிழ் தேசியம் ஒரு கண் என்றெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு செயற்கைத்தனமாக அவர் வந்தது. இயற்கை இல்லாமல் தமிழ் தமிழர்களுடைய நலன் சாராமல் ஒரு செயற்கையாக அவரும் வந்து திராவிட கட்சிகளைப் போல வாக்கு வங்கி அரசியலை மனதில் கொண்டு குறிவைத்துத்தான் அவர் களமிறங்கி இருக்கிறார் என்றவுடன் தான் நாம் தமிழருடைய எதிர்ப்பு வந்து பலமாக அவருக்கு எதிராக கிளம்பியது. இப்போ பிற்காலத்தில் வந்து பார்த்தா இன்னும் களத்திலேயே இறங்காமல் இன்னமும் வந்து திராவிட கட்சிகள் போலவே இஃப்தார் நோன்புகளிலெல்லாம் குல்லா அணிந்து கொண்டு அவர்களோடு நின்று புகைப்படம் எடுப்பது, ஆனால் திரைப்படங்களில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை துணிச்சலாக சொல்வது போன்ற இந்த முரண்பாடுகள் எல்லாம் தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து விஜயகாந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே போன்று படங்களில் நடித்திருந்தாலும் கூட அவர் வந்து இஸ்லாமியர்கள் மீதோ அல்லது கிறிஸ்தவர்கள் மீதோ வன்மம் கொண்டவர் போல திடீரென்று ஒரு பரப்புரை செய்தது போல எங்குமே அவர் செய்தது கிடையாதுன்னு பார்க்கிறோம். ஆனால் விஜய், கமல்ஹாசன் போன்றவர்கள் எல்லாம் அவர்கள் வந்து அவ்வளவு பெரிய அதிகமான இளையோர்களை கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களை கொண்டிருக்கக்கூடிய கொண்டிருக்கக்கூடிய இவர்களெல்லாம் அது போன்று திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் மீது ஒரு பொய் பரப்புரை பரப்பியது என்பது மக்கள் மனதில் ஒரு நீங்காத வடுவாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இப்போ வந்து இஃப்தார் நோன்பெல்லாம் போய் நடித்துக் கொண்டது நடித்துக் கொண்டிருந்தாரோ என்கிற ஐயத்தை வந்து விஜய் மீது எழுப்பியிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலங்களாக இந்த காணொலிகள் வந்து வெளியிடும் போது குறிப்பாக தவெக அவர்கள் கட்சியினர் பெண்களாகட்டும் அல்லது அவருடைய கட்சி தொண்டர்களாகட்டும், அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவருடைய கொடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொலைவிலிருந்து பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியினுடைய கொடி போலத்தான் அந்த வண்ணங்களாக இருக்கிறது. அதே போல நாம் தமிழர் கட்சி எப்படி வந்து அவர்கள் துண்டை வந்து தோள்களில் போடு தோளில் போட்டிருப்பாங்களோ அது போலவே இவர்களும் அணிகிறார்கள். அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கிகள் பேசக்கூடிய அதையே வந்து அப்படியே இவர்கள் வந்து தாங்கள் பேசுவதை போல பேசுகிறார்கள். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு நீங்க இந்த காணொலியை பார்க்கலாம்.
கட்டுகின்ற அத்தனை கட்டிடத்துக்கும் பெயர் அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதியினுடைய பெயர் தான்.
கற்ற கட்டடத்துக்கெல்லாம் கருணாநிதி அவர்களுடைய பெயர்.
இப்படி நாம் தமிழர் கட்சியை போலவே வெளியிலிருந்து தொலைவிலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு தோற்றத்தை அதே போல அவர்களுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கக்கூடியதாகவும் அவர்களைப் போலவே வந்து டூப்ளிகேட் என்ற ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஒரு போலி, போலி என்றால் ஒன்று உண்மையாக ஒன்று இருக்கும், அது போலவே ஒரு பொய்யாக ஒன்றை உருவாக்குவது. ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை வந்து விஜய் கட்சியினர் எடுத்திருக்கிறார்கள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா சற்று அதிர்ச்சி அளிக்கிறது. விஜய் அவர்கள் இதையெல்லாம் ஆழமாக அவர்கள் வந்து அவர் கவனத்தில் கொண்டிருக்க வேண்டும் என்றாலும் கூட நமக்கு என்ன ஐயம் வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தல்களில் வந்து கடந்த தேர்தல்களில் டிடிவி தினகரன் அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை பிரிச்சாங்க. கமல்ஹாசன் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்பது விழுக்காடு வாக்குகள் பெற்றாங்க கடந்த இறுதியாக அவர்கள் போட்டியிட்ட தேர்தல்களில். அப்போ ஒன்பது விழுக்காடு வாக்குகளை கணிசமா ஐந்து விழுக்காடு வாக்குகளாவது அப்பவே நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்க வேண்டியது. ஆனால் வரல, அவர்கள் தடுத்தார்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் இருபத்தி ஆறு தேர்தல் விஜயை கொண்டு வந்திருக்கிறது காரணம் அவர் யாருடைய உந்துதலால் கொண்டு வரப்பட்டார் என்று தெரியாவிட்டாலும் கூட அவர் களத்தில் நின்று செயலாற்றக்கூடிய அவருடைய அந்த கட்சியினுடைய தாக்கங்கள், அவர் அவர் ஏற்படுத்தப்படும் ஏற்படுத்த போகும் விளைவுகள் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியை அப்படியே போலியாக உருவாக்குவது போலது, நாம் தமிழர் கட்சிக்கு போலியாக நிற்பது, நாம் தமிழர் கட்சிக்கு டூப்ளிகேட்டாக நிற்பதை போன்றுதான் தற்பொழுது அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கின்றன. இப்படி இருக்கிற காரணத்தினால் என்ன ஆகும்னு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் குழப்பமுற்று அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியும் அதே போல தாவேக்காவையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய நிலையும், வாக்களிக்கும் போது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நிலையும் இது உருவாக்கும் அப்படிங்கிறது இருக்கு. இது விளையாட்டு இல்லை. ஒரு கொள்கையை கூட தங்களுக்கு என்று உருவாக்கி கொள்ள முடியாமல், ஒரு ஒரு பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருத்தை கூட தங்களுக்கு என்று உருவாக்கி கொள்ள முடியாமல் அப்படியே நாம் தமிழர் தம்பி தங்கைகள் பேசுவதை அப்படியே அவர்கள் மேடையில் பேசுவதும், நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை அப்படியே மேடையில் பிரதிபலிப்பதும், நாம் தமிழர் கட்சி சொல்லக்கூடியவற்றுக்கெல்லாம் இவர்கள் வந்து அந்த இடங்கள்லாம் இவர்கள் போராட்டத்திற்கு நிற்பதும், இவர்கள் செய்வதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது உண்மையிலேயே வந்து நாம் தமிழர் கட்சி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படியாவது மட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக களமிறக்கப்பட்டிருக்கிற ஒரு வேலையாளாகத்தான் விஜய் அவர்களை மக்கள் பார்ப்பார்கள். அவர் தம்மை மாற்றிக்கொள்ளாவிட்டால், அவர் தம்முடைய கட்சியினுடைய கொள்கைகளில் தெளிவுபடுத்தாமல் இருந்தால், அவர் தம்முடைய தம்பி தங்கைகளுக்கு இது போன்ற நீங்கள் அப்படியே வந்து ஈயடிச்சா ஈயடிச்சான் காப்பின்னு சொல்லுவாங்கல்ல கிராமத்துல, அது போல ஒருவன் புத்தகத்துல வந்து ஈ வந்து உட்கார்ந்துடும், அதை மூடி வச்சிருவான். ஓ இப்படிதான் மூடி வைக்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஒரு ஈயை பிடிச்சி நிறுத்தி மூடி வச்சதுதான் ஈயடிச்சான் காப்பிம்பாங்க. முன்னாடி இருக்கிறவன் செஞ்சுட்டான், அதே மாதிரி நம்மளும் செஞ்சுட்டு போவோமே அப்படிங்கிறது போல. அதுபோல தாவேக்காவனுடைய தொண்டர்கள் செய்யாமல் சுய சிந்தனையோடு செயல்பட்டு மக்களுக்கு வந்து தவெக என்றால் என்ன, நாங்கள் எதற்காக இந்த அரசியலுக்கு வந்தோம், எதற்காக எங்கள் போட்டியிடப் போகிறோம் என்பதையெல்லாம் முன்னின்று அவர்கள் நின்று மக்களிடமுடைய மக்களுடைய மனதை கவர வேண்டுமே தவிர அப்படியே நீங்க வந்து டூப்ளிகேட் பண்ணக்கூடாது. நிறைய நாம் தமிழர் கட்சியை இது வந்து மக்கள் ரசிக்க மாட்டாங்க. இன்னொரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அருவருப்பானது. ஏன்னா ஒரு அரசியல் கட்சியை நீங்கள் அப்படியே டிட்டோவா காப்பி பண்ணி அது போல சந்தையில் விடுவது என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான ஒரு பிரஸ்டீஜ் குக்கர் இருந்ததுன்னா அதே நீங்க டெல்லியில வந்து ஒரு குக்கரை தயாரித்து அதற்கு பிரஸ்டீஜ் என்று போலியாக இட்டு அது தரமற்றதாக வந்து சந்தையில் விடுவதற்கு ஒப்பானது. அப்ப தரமாக தயாரித்த அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் பாதிக்கப்படும். ஆக தரமற்ற ஒரு நீங்க ஒரு பொருளை கொண்டு வந்து அது ஏற்கனவே தரமான பொருள் இருக்கு, அது போன்றவே இதுவும் தரமானதுதான் என்று அதற்கு தவெக என்ற ஸ்டிக்கரை ஒட்டி கொண்டு வந்து இங்கே நிற்பது என்பது அநாகரிகமானது, அருவருப்பானது. இதை விஜய் கவனத்தில் கொண்டு உங்களுக்கான தம் தாவேகாவுக்கான தனியான கொள்கைகள், தவெக சந்திக்க எதிர்கொள்ள வேண்டிய, தவெக மக்களுக்காக எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகள், மக்களுக்காக பேச வேண்டிய பிரச்சனைகள், இவற்றையெல்லாம் முன்னிறுத்தி ஒரு டூப்ளிகேட்டாக இல்லாம நீங்கள் ஒரிஜினலாக உங்களுடைய கொள்கைகளை முன்னிறுத்த வேண்டிய தேவை இருப்பதை தான் நம்ம ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக கருதுகிறோம். எனவே தாவேகாவினுடைய இந்த செயல்பாடுகள் தொடக்கத்திலிருந்தே ஐயத்திற்கு உட்பட்டதாகவும் தெளிவற்றதாகவும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா யாரையோ ஒன்று சார்ந்து வாக்கு அரசியலை வாக்காளர்களை கவர்ந்தால் போதும் என்கிற அடிப்படையிலும் தொடக்கத்திலிருந்தே வந்ததிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் இலவசமாக வேட்டி கொடுப்பது, அதே போல புடவை கொடுப்பது என்று பல்வேறு நிகழ்வுகளை விழாக்கள்லாம் அவங்க செய்ய தொடங்கிட்டாங்க. ஆனாலும் கூட தமிழ்நாடு அளவில் அவர்கள் மிகப்பெரிய நூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் பெரிய அளவு பேரெழுச்சியாக அவர்களோடு செயல்பாடுகளை செய்யவில்லை என்றாலும் கூட பத்திரிகை ஊடகங்களில் வருவதை வருவதற்கு ஏற்ப சில நிகழ்வுகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஓராண்டு தேர்தல் இருக்கு, அதற்குள் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்களா என்று தெரியாது. ஆனால் அவர்கள் அதற்காக வரவில்லை என்றும் தெரிகிறது. இப்ப நீங்க ஓராண்டு தான் தேர்தல் இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய ஒரு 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 தாக்கத்தை உண்டாக்க வேண்டும் அப்படின்னா செல்வாக்கை பெற வேண்டும் என்று நினைத்திருந்தால் களப்பணியில் அவங்க இந்நேரம் வந்து கடுமையாக இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இறங்கி இருக்க வேண்டும். ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பத்திரிகை ஊடகங்களில் அதற்கு வந்து விளம்பரம் தேடுவதை போலத்தான் அவர்கள் செய்து கொண்டிருப்பது வந்து செயல்பாடுகள் மிக குறைவாக இருக்கின்றன. அவர்கள் ஒருவேளை தனித்த திட்டமாக இருக்கலாம், ஆனால் மக்கள் மத்தியில் சென்று சேரும்போது இதெல்லாம் அந்த திட்டங்கள் எல்லாம் இங்கே வந்து வேலைக்காகாது என்பதும் இருக்கிறது. ஏற்கனவே மூன்று தேர்தல்களை அவர் தவிர்த்து விட்டார்கள். நாடாளுமன்ற தேர்தல், அதே போல விக்கிரவாண்டி, அதே போல ஈரோடு இடைத்தேர்தலை தவிர்த்து விட்டு இருபத்தி ஆறு தேர்தலில் நேரடியாக நாங்கள் வந்து போட்டியிடப் போகிறோம் என்றால் அவர்கள் இது போன்று அப்படியே இன்னொரு கட்சியை பார்த்து காப்பி அடிக்காம தங்களுக்கான கொள்கைகள் என்ன, தாங்கள் எதற்காக இங்கே கட்சி ஆரம்பித்தோம், யாருக்காக கட்சி ஆரம்பித்தோம், மக்களுக்காக எந்த வகையில் நாங்கள் வந்து சேவை செய்ய போகிறோம் என்பதையெல்லாம் மக்கள் மனதில் ஆழ இருத்தினால்தான் அவர்கள் மக்களால் சிந்திக்கப்படுவார்கள் தேர்தலின் போது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.